إله الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس، من الجنة والناس. آمين. الحمد لله رب العالمين. اللهم صل وسلم على رسولك سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم أوصل ثواب ما قرأناه من كلامك إليك واصلا ورحمة نازلة وبركة شاملة وتوبة كاملة منك إلى روح سيدنا ونبينا محمد صلى الله عليه وسلم خاصة، ثم إلى أرواح أصحاب البدر والأحد وخندق وحنين وتبوك ويرموك وسائر الصحابة رضوان الله تعالى عليهم أجمعين. اللهم يسر قبورهم، اللهم طهر قبورهم، اللهم جمل قبورهم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சிறிய பெரிய அனைத்து பாவத்தை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களை பெற்றெடுத்த தாய் தந்தையர், உற்றார் உறவினர்கள், குடும்பத்தார்கள், ஆண்கள் பெண்கள் அனைவருடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் ஓதிய மௌலிது ஷரீஃபை யா அல்லாஹ் பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த மஜ்லிஸை யா அல்லாஹ் பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய உதடுகளில் மௌத்து வரை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழுகிற கண்ணியப்படுத்துகிற பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக. நாயகத்தின் மீது யா அல்லாஹ் பிரியப்படுகிற மக்களாக எங்களை ஆக்கி தருவாயாக. குழப்பவாதிகளுடைய குழப்பத்தை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. வஹாபிகளுடைய கூட்டத்தை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. சுன்னத் வல் ஜமாஅத்திலே எங்களை ஆக்கி தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எந்த நீயத்தில் இங்கே ஓதி இருக்கிறோமோ அந்த நீயத்தை யா அல்லாஹ் நிறைவேற்றி தருவாயாக. யா அல்லாஹ், இவர்கள் செய்திருக்கிற இந்த ஏற்பாடுகளை யா அல்லாஹ் பொருந்திக் கொள்வாயாக. இவர்கள் கொடுக்கிற தபருக்குகளை யா அல்லாஹ் பொருந்திக் கொள்வாயாக. அதற்காக யாரெல்லாம் பங்களிப்பு செய்தார்களோ அவர்களையும் யா அல்லாஹ் பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், அந்த ஊரார், இந்த ஜமாஅத்தை, இந்த நிர்வாகத்தை, உலமா பெருமக்களை, இங்கே கூடியுள்ள அனைவர்களையும் யா அல்லாஹ் நீ பொருந்திக் கொள்வாயாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பிரியத்தை பெற்றவர்களாக எங்களையும் எங்களுடைய குடும்பத்தார்களையும் யா அல்லாஹ் ஆக்கி தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய மரண தருவாயில் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டுகளித்து மரணிக்கிற பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக. அல்லாஹ் சுவனத்தில் நாயகத்தோடு இருக்கிற பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் எதையெல்லாம் கேட்டோமோ, எதையெல்லாம் கேட்க மறந்தோமோ அனைத்து நலவுகளையும் எங்களுக்கு தருவாயாக. யா அல்லாஹ், துஆவை இருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டாலும், ஓதப்பட்ட மௌலிது ஷரீஃபின் பொருட்டாலும், இந்த பள்ளிவாசலின் பொருட்டாலும், இங்கே உள்ள உலமாக்கள் மலக்குமார்களின் பொருட்டாலும் சொல்வாயாக. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصل اللهم على النبي وآله وصحبه أجمعين. والحمد لله رب العالمين.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.